ஓய்வு நாள் பற்றிய 100 வேதாகம உண்மைகள் பாகம் 9. புதிய ஏற்பாட்டு காலத்தில் யூதர்கள் தேவனுடைய பிரமாணத்தை பாரமுள்ளதாகவும் கடைபிடிக்க கடினமானதாகவும் ஏற்படுத்தினர். இயேசு கிறிஸ்து வேத வார்த்தைகளின் சரியான புரிந்து கொள்ளுதலை மக்களுக்கு எடுத்துரைத்தார். இயேசு கிறிஸ்துவும் ஓய்வு நாளும் பற்றின சத்தியங்களை இப்போது பார்ப்போம். ஓய்வு நாளில் தேவாலயம் செல்வதை இயேசு கிறிஸ்து வழக்கமாக கொண்டிருந்தார். லூக்கா 4:16. ஓய்வு நாளில் ஆராதனை செய்வது மட்டுமல்ல, நன்மை செய்ய வேண்டும் என்று போதித்தார். மார்க்கு 3:4. இயேசு ஓய்வு நாளில் பிணியாளிகளை சுகமாக்கினார். மார்க்கு 3:5, மத்தேயு 12:9-14. ஓய்வு நாளில் அசுத்த ஆவிகளை விரட்டி பிசாசு பிடித்தவரை விடுதலை செய்தார். மார்க்கு 1:23-27. ஓய்வு நாளில் மனிதனையோ மிருகங்களையோ அவைகளின் உயிர்களை காப்பாற்றும் செயல்களை செய்தால் ஓய்வு நாள் மீறப்படுவது இல்லை என்று போதித்தார். லூக்கா 14:1-6 வசனங்கள். ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது. 6 நாளும் வேலை செய்து களைப்புற்ற மனிதனின் மகிழ்ச்சிக்காகவும் ஆரோக்கியத்திற்காகவுமே ஓய்வு நாள் உண்டாக்கப்பட்டது என்று கிறிஸ்து தெளிவாக போதித்தார். மார்க்கு 2:27. மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்து திருவுளம் பற்றினார். மார்க்கு 2:28. நியாயப்பிரமாணத்தை அழிக்க வரவில்லை, அவைகளை நிறைவேற்றவே வந்தேன் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். ஆம், இந்த நியாயப்பிரமாணத்தில் தேவன் எழுதின 10 கட்டளைகளான மாரல் லாஸ் மற்றும் தேவன் சொல்லி மோசே எழுதின சடங்காச்சார பிரமாணங்களும் செரிமோனியல் லாஸ் என்று 2 இருக்கின்றன. தேவன் தம் கையால் எழுதின 10 கட்டளைகள் என்றும் மாறாதவை ஆகும். இந்த சடங்காச்சார பிரமாணங்கள் வரவிருக்கும் மேசியாவை குறித்ததினால் இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகையில் அவை நிறைவேறின. மத்தேயு 5:17. இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் அவர் மரித்த நாளுக்கு அடுத்து வந்த ஓய்வு நாளையும் உயிர்த்தெழுந்த பின் ஓய்வு நாள் தோறும் ஆராதனை செய்ததை புதிய ஏற்பாட்டில் அநேக இடங்களில் படிக்கின்றோம். லூக்கா 23:54-56, மார்க்கு 16:1, அப்போஸ்தலர் 17:2, 18:4, 13:13-44, 16:13.
நித்திய நித்தியமாய் சதா காலமும் ஓய்வு நாளை ஆசரிக்க போகிறோம் என்று வேதாகமம் கூறுகிறது. ஏசாயா 66:22-23 வசனங்கள். ஆம், தேவனோடு உறவாடி வியாதியிலிருந்தும் பிசாசின் பிடியிலிருந்தும் விடுதலையை பெற்றுத்தரும் மனமகிழ்ச்சியான ஓய்வு நாளின் ஆசிர்வாதங்களை நாம் ஒவ்வொருவரும் பெற கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.